பூமாரி, வீட்டில் யாராச்சும் இருக்கீங்களா?
ஏய் யார் நீ? பெல் அடிச்சுட்டு வெளியே நிற்க மாட்டேன், தட தடன்னு உள்ள வந்து நிற்கிற. கொஞ்சமாச்சும் அறிவில்லை என்ன? ஏதாவது நோட்டீஸ் ஏதாவது போட வந்திருக்கியா? உள்ள உன் இஷ்டத்துக்கு வந்துருவியோ வீட்டு திறந்து கிடந்தா?
இல்லைங்க.
என்ன இல்லை நொல்லன்ட்டு இருக்க? முதல்ல யார் நீ? ஆ, யார் வேணும் உனக்கு? எதுக்குள்ள வந்த? என்ன நோட்டீஸ் போட வந்த?
எங்க எங்க பொறுங்க, பூமாரி இருக்காங்களா?
பூமாரியா? அவளை எதுக்கு தேவையில்லாம கேட்டுட்டு இருக்க? முதல்ல நீ யாரு? உன்னை நாங்க பார்த்ததே இல்லையே. என்ன உள்ள வந்து எதையோ திருடலான்னு வந்திருக்கியா? திருடனா நீ?
ஏங்க அப்படியெல்லாம் இல்லைங்க. பூமாரி இருந்தா கூப்பிடுங்க, நான் பூமாரியோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தான்.
என்னது பூமாரிக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டா? உன்னை இதுவரை நான் பார்த்ததே இல்லையே. நீ எப்படி பூமாரிக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்க முடியும்? டேய் யார்டா நீ? ஆ, எவன்டா நீ?
ஒரு நிமிஷம் பூமாரி கூப்பிடுங்க, அவங்க வந்து எல்லாத்தையும் சொல்லுவாங்க.
நீ முதல்ல கிளம்பு, இடத்த காலி பண்ணு. பூமாரிலாம் இல்லை.
ஏங்க இப்படி சொல்றீங்க? பூமாரிக்கு ஃபோன் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு வந்திருக்கேன், கொஞ்சம் அவங்கள கூப்பிடுங்க.
ஏய் பூமாரி இல்லைன்னு சொல்றேன்ல, வீட்டை விட்டு கிளம்பு.
ஈ கமல், பாத்து எவ்வளவு நாளாச்சு, எப்படிடா இருக்க?
ஆஹா நல்லா இருக்க பூமாரி, நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்க. கவி எப்படி இருக்கா? அங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க?
ச்சே, யார்கிட்ட இவ இப்படி பேசிட்டு இருக்கா? கொஞ்சம் கூட மேனஸே இல்லை.
அதெல்லாம் இருக்கட்டும், உன் பின்னாடி நிக்காங்கல்ல அவங்க யாரு?
ஏய் இது என்னோட தங்கச்சி தான் வேணும், பேரு அனு. என் வீட்டுக்காரரோட தம்பிக்கு தான் இவளை கல்யாணம் பண்ணிக்கி.
ஓ அப்படியா, ரொம்ப பேசுறாங்கப்பா.
என்னாச்சு?
பூமாரியை கூப்பிடுங்கன்னு தான் சொன்னேன், அதுக்கு போட்டு காட்டு கத்து கத்துறாங்க. கொஞ்சமாச்சும் எப்படி பிஹேவ் பண்ணணும்னு சொல்லி கொடு பூமாரி.
ஏன் அனு, என்ன அனு இது? என் ஃப்ரெண்ட் அவன்.
இவ என்ன வீட்டுக்கு புது புது ஆட்களையா கூட்டிட்டு வந்து ஃப்ரெண்டுன்னு வேற சொல்றா. ஒரு கதையும் புரியல. ச்சே, என்ன நடக்குதுங்க?
ஏன்டா நின்னுட்டே இருக்க? உட்காரு. என்ன குடிக்கிற? டீயா காஃபியா ஜூஸா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் பூமாரி. எங்க உன் வீட்டுக்காரரு பிள்ளைங்களெல்லாம் காணோம்?
பிள்ளைங்க ஸ்கூல் போயிருக்காங்கடா, வீட்டுக்காரரு ஆபீஸ் போயிருக்காரு.
ஓ அப்படியா, எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். சார் பார்க்க முடியாம ஆயிடுச்சே.
அதனால என்ன, ஊருக்கு எவ்வளவு நாள் லீவ்ல வந்திருக்க? இனிமே அடிக்கடி வா வீட்டுக்கு.
ஐயோ வீட்டுக்கெல்லாம் வேண்டாம்ப்பா, ஏற்கனவே ஒரு தடவை வந்தது அந்த அம்மா ரொம்ப கோவச்சுக்கிடுறாங்க.
ஏய் அவ அப்படியெல்லாம் கிடையாது, நீ யாருன்னு தெரியாம தான் அந்த மாதிரி நடந்துப்பா. அனு இது என் ஃப்ரெண்டு தான், ஹாய் சொல்லு.
சரி ஓகே பூமாரி, உன்னை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். இனிமே நம்ம மீட் பண்றதா இருந்தா வெளியே எங்கேயாச்சும் மீட் பண்ணுவோம் சரியா?
ஏன்டா அப்படி சொல்ற?
இல்ல அங்க ஒரே பேட் வைப்ரேஷனாவே இருக்கு, அதுக்கு தான் சொன்னேன்.
டேய் நீ அனுவை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிடுற. அவளுக்கே நிறைய பாய் ஃப்ரெண்ட்ஸ்லாம் உண்டு, நல்லா பேசுவா அவ. அவ உன்னெல்லாம் தப்பாலாம் நினைக்க மாட்டா. நீ யாருன்னு தெரியாம அந்த மாதிரி அவ பேசியிருப்பா, மத்தபடி வேற ஒண்ணும் இருக்காதுடா. நீ ஏன் தேவையில்லாம இதெல்லாம் போட்டு மனசுல குழப்பிட்டு இருக்க? நீ இஷ்டம் போல வா, இது உன் வீடு மாதிரி, புரியுதா?
வீடே பெரிய பங்களா மாதிரில இருக்கு, நகையே எவ்வளோ போட்டிருக்கா. ம் பார்க்கறதுக்கும் ஆள் அழகா தான் இருக்கா. ஏன் பூமாரி, ம் நாளைக்கு ஃப்ரெண்ட்ஸ் மீட்டப்லாம் வச்சிருக்கோம், நீ வர முடியுமா?
நான் எப்படிடா வர்றது? கவி வரல, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாருமே வரலையே.
ஏய் உனக்கு விஷயம் தெரியாதா? கவி நாளைக்கு ஊருக்கு வர்றா, அவளை கூப்பிடுறதுக்காக தான் போறோம், அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் மீட்டப் வச்சிருக்கோம். நீ வர்றியான்னு கேட்க தான் வந்தேன்.
என்னடா சொல்ற, கவி வர்றாளா?
ஆமாடி வர்றா.
ச்சே, இந்த பூமாரிக்கு என்ன வந்தது இப்படி நின்று பேசிட்டு இருக்கா அறிவே இல்லாம? நான் பாய் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வச்சு தான் இருந்தேன். அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி தான் பேசிட்டு இருந்தேன். கல்யாணத்துக்கு அப்புறம் யார் இப்படியெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருப்பா? இதில் வேற வீட்டுக்கு வேற கூட்டிட்டு வந்திருக்கா. பார்க்கறதுக்கு எரிச்சலாக வருது. என்ன நடக்குதுன்னே புரிய மாட்டேங்குது. என்னமோ ஊர்ல இவ மட்டும்தான் அமெரிக்காவுக்கு போன மாதிரியும் வேற எல்லாரும் இங்கேயும் இருக்க மாதிரியும்ல பேசிட்டு இருக்கா. அமெரிக்காவுக்கு போனா இப்படிதான் அங்கேருந்து ஒரு பாய் ஃப்ரெண்ட் இழுத்துட்டு வரணுமா? நல்லா ஆள் வந்து சேர்ந்தா.
சரிடா, அப்ப நான் அவர்கிட்ட கேட்டு சொல்றேன் என்னன்ட்டு. அனு போய் ஜூஸ் எடுத்துட்டு வாயேன், பேசாம அப்படியே நிக்கிற.
ஜூஸா? ஜூஸ் எல்லாம் இல்லையே பூமாரி, முடிஞ்சிடுச்சு.
அப்ப டீ போட்டு எடுத்துட்டு வா.
ஐயோ பூமாரி, பால் இனிமே தான் வாங்கா.
பூமாரி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் எனக்கு.
இவன் ஏன் தேவையில்லாம இப்படி நடந்துகிட்டு இருக்கா? சரி, நாளைக்கு நம்ம மீட் பண்ணா என்னோட ட்ரீட் தான், சரியா? இன்னைக்கு நீ எதுவுமே சாப்பிடாததுனால நாளைக்கு ஃபுல் செலவு என்னோட தான்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ வந்தா மட்டும் போதும். சரி உன்னை நாங்கள் வந்து பிக்கப் பண்ணிக்கிடவா?
கருமம் கருமம்.
இல்லடா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் அவர் கூட வர்றேனே.
எவரு கூடமா வரப்போற?
என் வீட்டுக்காரர் கூட.
அவர் எதுக்கு பூமாரி? அவரை ஏன் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க? நீ மட்டும் வா.
இல்ல, என்ன டிரா பண்றதுக்கு அவர் வந்தா நல்லா இருக்கும்லடா, அதான்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன். நீ பேசாம என் கூட வா, அவரை தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காத. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேங்னா ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும்டி, தேவையில்லாம ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் உள்ள கொண்டு வரக்கூடாது.
ஏண்டா நாளைக்கு உனக்கு கல்யாணம் ஆகும், அப்போ உன் ஒய்ஃபைலாம் உள்ள கொண்டு வர மாட்டியோ?
சாச்சா, அவளெல்லாம் ஒரு ஓரத்துல தான் வைப்பேன், அவளெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கேங்குள்ளெல்லாம் கொண்டே வரமாட்டேன்.
மூஞ்சிய பெரு மூஞ்ச, அவனை பார்த்தாலே பக்கா ஃப்ராடு மாதிரி இருக்கான். ஹம், இவளுக்கு என்னன்ட்டு இவன் கிடைச்சான்னு தெரியலையா?
சரி நான் அப்போ கிளம்புறேன்.
என்னடா இரு, ஆஃப்டர்நூன் சாப்பிட்டு அப்புறமா போலாம்.
அதெல்லாம் வேண்டாம், நான் இன்னொரு நாளைக்கு வர்றேன்.
சரி ஓகே, நாளைக்கு எப்படினாலும் மீட் பண்ண தான் போறோம், அப்போ வெளுத்து கட்டிடலாம்.
பிள்ளைங்கள பார்க்கலான்னு தான் வந்தேன், பிள்ளைங்க இல்லை என்ன?
ஆமாடா, நாளைக்கு வேணா ம் பார்ட்டிக்கெலாம் கூட்டிட்டு வர முடியாது, அதுங்க ஒரே இம்சை பண்ணிக்கிட்டே இருக்குங்க. இன்னொரு நாளைக்கு பாரேன், வாயேன்.
சரி ஓகே பூமாரி, அப்போ நான் கிளம்புறேன்.
ஆ சரி ஓகே, பார்த்து போ கமல்.
ஆ சரி பூமாரி. எங்க பாய்.
மூஞ்சு
ஏன் அனு, என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுல?
மனசுலையா? நான் என்ன நினச்சிட்டு இருக்கேன்? இப்போ ஏன் தேவையில்லாம என்னை பார்த்து முறைச்சிட்டு இருக்கியா?
பின்ன உன்னை பார்த்து முறைக்காம கொஞ்சமா செய்வாங்க. என் ஃப்ரெண்டு வந்திருக்கா, ஒன்று என்னை கூப்பிடணும், இல்லை அவன் யாரு என்னன்ட்டு கேட்கணும். நீ உன் இஷ்டத்துக்கு அலட்டிட்டு இருக்க. ஒரு டீ போட்டு வான்ட்டு சொல்றதுக்கு ஒன்று பால் இல்லை அப்படி இப்படின்ட்டு இருக்க. அவன் முன்னாடி எதுவும் சொல்ல வேணாம்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க?
உண்மையிலே பால் இல்லை, அதான் இல்லைன்ன.
ஜூஸ் இருக்கதானே செய்யும்.
தேவனா நீ போய் எடுக்க வேண்டியனே, உன் ஃப்ரெண்டு தானே. இங்கே பாரு பூமாரி, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வச்சுக்கிடாத, இதெல்லாம் நல்லா இல்லை சொல்லிட்டேன்.
ஏன்டா இப்படி பட்டிக்காடா இருக்கியோ தெரியல. படிச்ச பொண்ணு தானே நீ, ஃப்ரெண்டா தானே பழகிட்டு இருக்கோம், தேவையில்லாம இப்படி பேசிட்டு இருக்க.
அவனை பார்த்தா பக்கா ஃபோர் டுவெண்ட்டி மாதிரி இருக்கு. தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வச்சுக்கிடாத பூமாரி, அவ்வளோதான் சொல்லுவேன்.
அவன் இவ்வளோ நேரம் பேசினதுல ஏதாவது ஒரு வார்த்தை தப்பா தெரிஞ்சுதா? அழகா ஜென்யூனா தான் பேசிட்டு இருந்தாங்க. உன் கண்ணுக்கு தான் அவன் பண்றது எல்லாம் தப்பா தெரியுதுன்னு நினைக்கேன். உன் மனசுல தான் கெட்ட புத்தி இருக்குல்ல, அதான் அவன் பண்றது ஃபுல்லா தப்பா தெரியுது.
இங்கே பாரு பூமாரி, தேவையில்லாமல் பண்ணாத சொல்லிட்டேன். என்ன பேசுறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிச்சு பேசு, இல்லைன்னா எனக்கு கோவம் வரும் சொல்லிட்டேன்.
அப்போ என் ஃப்ரெண்டை அவமானப்படுத்தினா எனக்கு கோவம் வராதோ?
ஃப்ரெண்டாம்ல ஃப்ரெண்டு, எத்தனை நாள் ஃப்ரெண்டு? நாலு நாள் பழகிருப்பியா, உடனே ஃப்ரெண்ட் ஆயிடுவானா எல்லாரும்?
நாலு நாளோ ரெண்டு நாளோ ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு தான். உனக்கு என்ன அங்க அதெல்லாம் தெரிய போகுது? நாலு ஃப்ரெண்ட்ஸோட போனா தானே தெரியும். எல்லார் கூடயும் சண்டை தானே இழுத்துட்டு வருவேன். வேற எந்த கேங்ல ஒண்ணு சேர்ப்பாங்க?
பூமாரி ரொம்ப பேசாத சொல்லிட்டேன்.
நீ மட்டும் என் ஃப்ரெண்டு பேசிட்டே இருப்பியா? நான் ஒன்றும் பேசக்கூடாதோ? உண்மை தானே சொல்றேன். உண்மை சொன்னா கசக்க தான் செய்யும். இங்க பாரு, இனிமே அவன் அடிக்கடி இங்க வரதான் செய்வான். ஒழுங்கா நடந்துக்கிட்டு இருந்தா நடந்துக்கோ. தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் அவர்கிட்ட தான் சொல்ற மாதிரி இருக்கும். உன்னையும் தேடி எத்தனையோ பேர் வரதான் செய்றாங்க. அவங்க கிட்ட எல்லாம் நாங்க என்ன இப்படியா நடந்துகிட்டு இருக்கோம்? தேவையில்லாம இப்படி நடந்துகிட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
இவன் என்ன லூஸா இல்லை லூசு மாதிரி பேசுகிறாளா? ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. எப்படி இவன் இவன் கூட பேசிட்டு இருக்கா? ஃப்ரெண்டுன்னு வேற சொல்கிறா, ஒன்றும் நம்பவே முடியலையே. அவனை பார்த்தாலே எனக்கு தெரியுது சரியான பொறுக்கி பையன் மாதிரி இருக்கான். அவன் கூட போய் இவன் எப்படி ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்க முடியும்? அருண் மாமா எப்படி விட்டாரு? அதானே ஆச்சரியமா இருக்கு. என்னமே செஞ்சுட்டு போகட்டும். ஏன் அனு, உனக்கு இதெல்லாம் தேவையா? அவன் என்னத்தையும் செஞ்சுட்டு போறான். கடைசியில் நீ தான் நல்லவே இல்லை, நீ பொல்லாதவன்ட்டு ஒன்று ஸ்டாம்ப் குத்துவாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையா? அதுக்கு நீ அமைதியாக இருந்துடலாம். ஆனால் அவனை பார்க்க பார்க்க எனக்கு கோவம்ல வந்துக்கிட்டே இருக்கு. ச்சே.
ஏன் அனு, கொஞ்சம் அந்த ஏசியை தட்டி விட. வெளியே போனாலே எவ்வளோ வெக்க இருக்கு.
ஆமாம், வீட்டில் அவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு இப்போ தான் வெளியே போய் வைக்க இருக்குன்னு ஏசி வேணுமா? ஏசி.
ஏட்டி அனு, ஒன்னு தானே சொல்றேன், என்ன பறக்க பறக்க பார்த்துட்டு நிக்க? அந்த ஏசியை போய் தட்டிட்டு வா.
அத்தை, இந்த வீட்டில் நடக்கிறது ஒன்றுமே நல்லாவே இல்லை அத்தை.
நடக்கிறது ஒன்றும் நல்லா இல்லையா? ஏன் அப்படி சொல்ற?
ஆமாம் அத்தை, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பூமாரி இருக்காள்ல, அவ ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஒருத்தன் வந்து இங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கா அத்தை.
யாருமா பூமாரிக்கு ஃப்ரெண்டு? புதுசா சொல்ற?
ஆ ஆ, உங்களுக்கு கோவம் வரல அத்தை? எனக்கும் அதே கோவம் தான் வந்துச்சு. அவனை பார்க்குறதுக்கே பக்கா ஃபோர் டுவெண்ட்டி மாதிரி இருக்கான். அவனை கூப்பிட்டு வச்சு இவ பேசிட்டு இருக்கா. கேட்டதுக்கு அமெரிக்காவில் பழக்கமா.
ஓ அப்படியா, அமெரிக்கா பையனா? ஒரு வார்த்தை என்ன முன்னாடியே கூப்பிட்டுருக்கலாம்ல, யாரு என்னன்னு பார்த்துருப்பனே.
ம், இவங்க ஒருத்தங்க, இவங்கள்ட்ட சொல்கிறது ஒன்று தான். ம் சரி, ஆ ஏசி தட்டிட்டு வர்றேன்.
என்ன அனு அரைகுறையா பேசிட்டு போற? எங்க அந்த பையன் போயிட்டானோ?
ஆ போயாச்சு போயாச்சு.
எப்போ வருவானா அடுத்து?
நல்லா அத்தை, நல்லா மருமக. ம், இப்படி இருந்தால் குடும்பம் உருப்பட்டுரும்.
அமெரிக்கால இருக்கவங்களாம் நல்ல வெள்ளை வெள்ளையா இருப்பாங்களே, பையன் எப்படி இருப்பான்ட்டு பார்க்காம முட்டம் பாத்தியா? கொஞ்சம் வெள்ளனை வந்தமில்ல, பையனை பார்த்துருப்பேன் எப்படி இருக்கா என்ன ஏதுன்ட்டு. அமெரிக்கா ஃப்ரெண்டுன்னு சொல்ற, வரையில ஏதாவது கொண்டு வந்தா நான் பூமாரிக்கு சாக்லேட் ஏதாவது.
ஆ நிறைய கொடுத்துருக்கா, வாங்கிக்கோங்க உங்கள் மருமக கிட்ட.
அம்மாடி பூமாரி, பூமாரி, அமெரிக்கா சாக்லேட் நல்லா இருக்குமே. ம், கொடுத்துட்டு போயிருந்தா நல்லா தான் இருந்திருக்கும். பூமாரி.
இவங்க கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு நினச்சேன்ல, என் புத்திய ஆ அதால் தான் அடிச்சுக்கணும், வேற வழியே கிடையாது. என்னமே செய்யட்டும், இனிமேல் இந்த விஷயத்தில் தலையிடக்கூடாது. மொதல் பாயிண்டே அவன் சொன்னாப்புல, அத்தை கிட்ட சொன்னதுக்கே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இதில் வேற கவின் கிட்ட சொன்னால் அதுக்கு மேலே நிற்பார். நமக்கு தான் தப்பாக தெரியுது போல், அவங்க கரெக்டாக தான் பழகுறாங்கன்னு நினைக்கிறேன். ம், இனிமேல் இந்த பிரச்சனையை பெருசுப்படுத்த வேணாம், விட்டுறலாம்.